இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கையாளர்கள் தங்களை போன்ற இறை நம் நம்பிக்கையாளர்களை விடுத்து நிராகரிப்போரை ஒருபோதும் தம் நேசர்களாக ஆதரவாளர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அவர்களுடைய கொடுமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக அன்றி உங்களில் எவரேனும் அவ்வாறு நட்பு கொண்டால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. மேலும் அல்லாஹ் தன்னை பற்றி உங்களை எச்சரிக்கிறான். இன்னும் அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் திரும்பி செல்ல வேண்டியிருக்கின்றது. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், மூமின்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறான். என்ன கொடுக்குறாங்கன்னா, காஃபிர்களோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கக்கூடாது. காஃபிர்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கக்கூடாது, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது. இது வந்து இன்றைக்கி இருக்கிற நார்மல் காஃபிர்கள், நமக்கு ஸ்கூலில் இருக்கிறவங்க, நம்ம கடைக்கு இருக்கிறவங்க, மே நம்ம தொழிலில் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க, நம்ம அக்கம் பக்கத்தில், இவங்களை பற்றி சொன்னதில்லை. இது எதுக்குன்னா, நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, தீனுடைய ஒரு வேலையில் இருக்கீங்க. அந்த அந்த காலகட்டத்தை சொல்லுவாங்க, சஹாபாக்களும் ரசூல்லாவும் ஒரு இராணுவத்துடைய ஒரு பணியில் இருக்கிறாங்க. அப்போ அந்த வேலையில் வந்து ஏகப்பட்ட சீக்ரெட் இருக்கும், புரியுதா? உதாரணத்துக்கு மக்கா வெற்றியே எடுத்துக்குவோம். ஒரு அட்டாக் பண்ண போகிறாங்க மக்காவுக்கு. எப்போ பண்ண போகிறாங்க ரசூல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். ரசூல்லா என்ன பண்ணியிருப்பாங்க, சஹாபாக்கள்கிட்ட சீக்கிரட்டாக சொல்லியிருப்பாங்க, ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு வேலைக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது அப்படின்னு. அப்போ நீ வீட்டில் என்ன பண்ணுவான், அவன் ஃப்ரெண்டு யார், அந்த காஃபர் வந்து உன் ஃப்ரெண்டு, அவன் வீட்டுக்கு வரான், பார்க்குறான், எல்லாம் பேக்கிங்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணுவான், அவன் கணக்கு போடுவான், எங்கேயோ கிளம்புறான், எங்கே போகிறாங்க. அப்போங்கும்போது அவனுக்கு அது ஒரு மெசேஜ் கிடச்சிடும். அந்த மெசேஜை அவன் அங்கே பாஸ் பண்ணிடுவான். ஏ மாப்பிள்ளை அலர்ட் ஆகிக்கிங்க, இவங்க எங்கேயோ பெருசாக ஒரு பிளானிங் இருக்குது, பார்த்தா ஒரு பாஞ்சு நாளைக்கு தேவையானதை எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த மெசேஜ் போயிருமா, அதனால் அவங்களுக்கு ட்ராபேக் ஆகுமா, இதுதான் பிரச்சனை, புரியுதா? இப்போ அதனால் அல்ல என்ன சொல்கிற, ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மனப்பூர்வமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான், ஏகப்பட்ட விஷயங்கள் மனசு விட்டு சொல்லுவாங்க. நே நேற்று இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது. வாங்க, ஹாய் ஹலோ சொல்லுங்கள், நல்லபடியாக இருங்க, சாப்பிட சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க, என்ன படிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறீங்க, தொழிலெலாம் எப்படி போயிட்டுருக்கு, அவ்வளோதான் அவ்வளோதான். அதை விட்டுட்டு மனசு விட்டு ஏகப்பட்ட கதை கதையாக நம்மளும் பேசுவாங்க. நிறைய நிறைய முஸ்லீம்கள் இருப்பாங்க, பெண்கள், பக்கத்து வீட்டு பொம்பளைங்களாம் இருக்கும். என் பையனை என் பையனுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கு, ஒரு பொண்ணு டாக்டரு, இன்னொரு பொண்ணு நல்ல மா மார்க்க பற்றுள்ள ஒழுக்கமான பெண்ணு.
எங்கள் அப்பா, அவங்க அப்பா வந்து நான் வந்து டாக்டர் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுங்கிறேன், ஆனால் அவங்க அப்பா வந்து இந்த இந்த ஆலிம் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுங்க. ஆ நீ வேற சும்மா இரு, அவங்க அப்பனுக்கு அறிவே கிடையாது, நீ ஸ்ட்ராங்காக நில்லு, என்ன ஐடியா கொடுப்பாங்க, நீ ஸ்ட்ராங்காக நில்லு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒன்று கிடக்க ஒன்று ஐடியா நமக்கு கொடுப்பாங்க. அதனால் இவங்ககிட்ட பர்சனல் மேட்டரை பேசவே கூடாது. புரியுதா? ஒரு கோடு கிழிச்சு அதுக்கு மேலேயே தான் இருக்கணும். எங்கள் எங்கள் உள் விவகாரம், எங்கள் ஃபேமிலி விவகாரம், நாங்கள் எது பண்ணணும் பண்ணக்கூடாது, புரியுதா? எது கரெக்டு எது தப்பு அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு நான் எங்கள் விஷயங்கள் நாங்களே முடிவு பண்ண முடியாது, அல்லாஹ் தான் முடிவு பண்ணுவோம். புரியுதா? எங்கள் விஷயம் நாங்களே முடிவு பண்ண முடியாது, அல்லாஹ் தான் முடிவு பண்ணுவோம். அதில் எங்கே போய் நம்ம மற்றவங்ககிட்ட பேச, அவர்களுடைய கொடுமைகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அன்றி. அதாவது அவங்க அடிப்பாங்க துன்புறுத்துவாங்கங்கும் போது சரி அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் சேர்ந்து இருக்க வேண்டியது வரும். டேய் நில்றாங்கிறான், நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க, உங்களை போட்டு அவங்க ஒரு அடுக்கி வச்சுருக்காங்க, ஃபிரௌன் மாதிரி, ஃபிரௌனுக்கு கீழே இருக்கீங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், அதுக்கு குற்றம் பிடிக்க மாட்டேன். இது இது டைரெக்டாக அது காஃபர்களை பற்றி இருந்தாலும் இன்றைக்கி முஸ்லீம்களுடைய சில பேரோடைய ஆக்டிவிட்டிஸே எப்படி இருக்கும், தீனுடைய கான்டாக்ட் இல்லாமலே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும், அவங்ககிட்ட மஷூரா பண்ணக்கூடாது. என்ன செய்யலாம், நீங்கள் தான் கொஞ்சம் ஐடியா சொல்லுங்களேன் அப்படின்னா அவங்க நேராக கொண்டு போய் உங்களை நரகத்துடைய ஃபோர்த்து ஃப்ளோரில் ஷிஃப்ட்டு பண்ணி கபரு போட்டு ஒரு கைப்பிடி மண்ணையும் போட்டு உங்களை உள்ளே இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்கங்கிறான். அவர்களுக்கு அல்லாவுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. இப்படி மீறி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிங்கன்னா உங்களை நானும் கழட்டி விட்டுருவேன் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் தன்னை பற்றி உங்களை எச்சரிக்கிறான். நான் வார்ன் பண்ணுறேன், ஒழுங்காக நடந்துக்குங்க. இன்னும் அல்லாவின் பக்கமே நீங்கள் திரும்பி செல்ல வேண்டியது. என்கிட்ட வருவீங்கல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஐடியா இருக்கா, பார்த்துக்குங்க அப்படிங்கிறான். நபியை மக்களை எச்சரிப்பீராக, உங்களின் நெஞ்சங்களில் இருப்பவற்றை நீங்கள் மறைத்தாலும் அல்லது அவற்றை வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் அவற்றை நன்கறிகின்றான். மேலும் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவற்றை அவன் அறிகின்றான். அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். அப்போ என்ன சொல்கிறான் அல்லாஹ், நெஞ்சத்தில் மறைச்சி வச்சிருந்தாலும் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இப்போ தான் ஜஸ்ட் அவர் ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போகலான்னு வந்தார், அவ்வளோதாங்க எங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியும். அல்லாஹ் சொல்கிறேன், உங்கள் மண் நெஞ்சத்தில் மலை மறைச்சி வச்சிருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எனக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அதை நீங்கள் ம நான் நன்கு அறிகின்றேன். ஏன்னா குறைஷிகள்கிட்ட நிறைய பேருக்கு இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. யாருக்கு? அன்சாரிகளுக்கு இருந்துச்சு. மதீனாவாசிகள் இருந்தாங்களா அவங்களுக்கெல்லாம் அந்த நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், டோட்டல் ஃப்ரெண்ட்ஷிப் கட். புரியுதா? ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதே இருக்கக்கூடாது.
டோட்டலாக கட் ஆயிடணும். இதுதான் அரிசுடைய நிழலில் ஒரு கண்டிஷனாக அல்லாஹ் வைக்கிறான். அல்லாவுக்காக விரும்புவது, அல்லாவுக்காக வெறுப்பது. இப்போ அல்லாவுடைய அல்லாவுடைய எதிரின்னு ஒருத்தன் டிக்ளேர் ஆகிட்டானா, அவன் ஆள் சரியில்லை, நமக்கு நம்ம அல்லாவுடைய தீனுக்கு எதிராக அவன் செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அவன்கிட்ட இருந்து விலகி இருக்கணும். அப்போ இது இது மூலமாக நிறைய சீக்ரெட்ஸ் லீக் ஆயிரும் சஹாபா ரசூல்லாவுடைய. இப்போ நமக்கு ஒன்றும் பெருசாக சீக்ரெட் இல்லைன்னு வச்சுக்கோ, அது தனி விஷயம். ஆனாலும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு முஸ்லீமை, அதுவும் அல்லாவை சரியாக ஃபாலோ பண்ணுற ஒரு முஸ்லீமை நாம் என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஆட்களோட தான் கலந்து பேசணும், ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும், மஷூரா பண்ணணும். நம்ம ஃபேமிலி மேட்ரஸ் எல்லாமே அவங்கள்ட்ட தான் ஐடியாவும் கேட்கணும். ஓப்பனாக மற்றவங்க எல்லார்ட்டையுமே நாலு பேர்கிட்ட ம ஐடியா கேட்டு செய்யக்கூடாது. காஃபர்கள்ட்ட என்ன கேட்கலாம், நல்லா கே வேறு மாதிரி கேட்கலாம். என்ன கேட்கலாம், தக்காளி இந்த கடையில் எண்பது ரூபாய்க்கு விற்கிது, அறுபது ரூபாய்க்கு எங்கே விற்கிது, இது கேட்கலாம். சுத்தமாக அவங்க கூட பேசக்கூடாது, இதுக்கு பேசலாம். அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, தக்காளி இங்கே போங்க, உழவர் சந்தையில் அறுபது ரூபாய்க்கு தராங்களாமா, இங்கே போங்க நாற்பது ரூபாய்க்கு தருவாங்க, இன்றைக்கி ரேஷன் கடையில் என்ன போடுறாங்க, இவ்வளோதான். சரிதா? நீங்கள் துணி தைக்கிறதுக்கு எந்த இடத்துல எந்த டைலர்கிட்ட கொடுக்குறீங்க, புரியுதா? நீங்கள் வண்டி வந்து எந்த மெக்கானிக் கிட்ட வேலைக்கு விட்றீங்க, உங்கள் வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் யாராவது வந்தாங்கன்னா யார் வராங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், இது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த டீப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பு, நம்ம ஃபேமிலி மேட்டரை டிசைட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஷிப்பு இருக்கக்கூடாது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், ரகசியமாக நட்பு வச்சுக்கலாம்னு நினச்சிக்காதீங்க, என்கிட்ட எதுவுமே ரகசியம் கிடையாதுங்கிறான்.